இந்த ரத்த பீஜன் என்ன பண்றான், இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி எனக்கு வேண்டும்னா பிரம்மா பயந்துட்டே சரின்னு இருப்பார், கொடுத்தாச்சு இந்த வரன். அப்ப தேவி என்ன பண்றான்னு கேட்டாக்க, இவனை துர்கை இவனை அழிக்கணும்னு பார்த்து சண்டை போடுகின்ற பொழுது எங்கெல்லாம் அவனுடைய ரத்த துளி சிதறுகிறதோ அங்கெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சுட்டான். அப்ப தேவி தன்னுடைய உடம்பிலிருந்து எனக்குள்ள இருக்கிற அந்த கோபம் எல்லாமே ஒரு உருவமாக வெளியில வர வேண்டும் அப்படின்னு அவ தன்னுக்குள்ளே இருந்து ஒத்திய உருவாக்குறா. அவ தான் காளி. இந்த கோபத்தின் நிறம் சிவப்பல்ல, கருப்பு. ஏன்னு கேட்டா அந்த சிவப்பா இருக்கிறதுங்கிறது வேற விஷயம், கருப்புங்கிற போது அத்தனையும் ஒரு ஒரு ஆக்ரோஷமா ஒத்தி வரா. அன்னை அவளுக்கு ஆணையிடுறா, என்னன்னு கேட்டா, அதை பார், அவனோட உடம்புல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் வந்தாலும் நீ எல்லாத்தையும் குடிச்சிடுற, அதுதான் உனக்கு வேலை அப்படிங்கிறா. இந்த ரத்தத்தை குடிப்பதனால் அவளுக்கு ஒரு உன்மத்த நிலை வந்து அவளை கண்ட்ரோலே பண்ண முடியல, ஆட ஆரம்பிச்சுட்டா. ரத்த பீஜன் மடிஞ்சிட்டான். அவ எல்லா இடத்துல ஆடுற இடத்துல எல்லாம் அப்படியே அழிஞ்சு போறது. உடனே பரமேஸ்வரன் போனாராம், அவ எங்க ஆடுறாங்கிற இடத்துல போய் நீள நடுக படுத்துனுட்டார். அவ ஆடு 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 ஆடுன்னு ஆடினவ அந்த கோபம் தாங்காம மிதிச்சு கொண்டு வரும் பொழுது அவ திடீர்னு அந்த பரமேஸ்வரன் படுத்துன்னு இருக்கார், அவரோட நெஞ்சில காலை வைக்கிற பொழுது அவளுடைய காலை அந்த ஈஸ்வரனுடைய ஹிருதயஸ்தானம் பட்ட உடனே அவளுக்கு ஐயையோ நம்ம என்ன பண்ணிட்டோன்னு அப்படின்னுட்டா. இப்ப நீங்க அந்த படத்தை பாத்தீங்கன்னா வேற எந்த சாமியும் நாக்க நீட்டிக்கிட்டு இருக்காது. அந்த காளி, கல்கத்தா காளி மட்டும் நாக்க பெருசா நீட்டிட்டு இருப்பா. அட்டாடா நம்மளே இப்ப தப்பு பண்ணிட்டோன்னு அப்படிங்கிறோம்ல, ஏன் நாக்க கடிக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம செஞ்சது தப்புங்கிறத உணர்கின்ற பொழுது அப்படித்தான் அவள் அந்த சிவனுடைய நெஞ்சு, அவர் அப்படியே நிர்மலமா படுத்துட்டு இருப்பார். அந்த படத்துல நீங்க பார்க்கணும், பரமேஸ்வரன் நீல நிறமாக அப்படியே படுத்துட்டு இருப்பான். இவ கண்ணங்கரேல்னு காளியா அவர் நெஞ்சில வலது கால் அப்படி வச்சுட்டு நிப்பா. அப்பதான் அவளுடைய சொந்த இதுக்கு வந்து நேர பார்வதிக்கிட்டையும் சிவன்கிட்டையும் அப்படியே அந்த சக்தி கீழே விழுந்து நான் நான் நானாக இல்லைன்ன உடனே அவளை அப்படியே தனக்குள்ள ஆவிர்பவித்து கொண்டாளாம் பார்வதி. ஆக மொத்தம் பார்வதிக்குள்ளே இருந்து வந்த ஒரு பயங்கரமான சக்தி, ஒரு அழிவு சக்தியால் தீமைகள் அழிக்கப்பட்டது. அந்த தீமைகளை அடக்குவதற்கு ஒரு சிவன் தேவைப்பட்டது. அந்த சிவனுடைய நெஞ்சில் அவள் கால் வைத்ததனால் மீண்டும் அவள் பார்வதிக்குள்ளேயே போய்விட்டாள். எப்பெல்லாம் கெடுதல் நடக்குதோ அப்பெல்லாம் அந்த காளியை அவள் வர சொல்லுவாள்.